ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டெமோ டாஸ்க் எப்படி work பண்ண போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டாஸ்க் பண்ணோம், அது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இது நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் லெவல். இது இது எப்படி பண்ண போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம வந்து எஸ்பிஓ லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணியாச்சு. லாகின் பண்ணிவிட்டு டுடே டாஸ்க் கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க.
Good evening team members.
அங்கே வீடியோவும் இருக்குது. அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் ஸ்டெப் என்னென்னா Amazan website R app ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம். செகண்ட் வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் சூஸ் பண்ணிக்கலாம். தேர்ட் என்ன பண்ண போகிறோன்னா அந்த ப்ராடக்டோட ஸ்க்ரீன்ஷாட், அந்த ப்ராடக்ட் டைட்டில், அந்த அதனோட இமேஜ் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக் அக்கௌண்ட். இந்த டாஸ்க் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஃபேஸ்புக் அக்கௌண்ட் தேவை. ஏன்னா அதை தான் பண்ண போகிறோம். அந்த கேப்சர் பண்ண ப்ராடக்ட்டு ப்ளஸ் அந்த அந்த ப்ராடக்ட் டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை டைப் பண்ணி ஃபேஸ்புக்கில் வந்து போஸ்ட் பண்ணிவிட்டு அந்த போஸ்ட் பண்ண லிங்க்கை வந்து இங்கே வந்து கொடுத்து சப்மிட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி ஆப் இருக்குது, ஆப்புக்கே போயிடலாம். Amazan ஆப் ஆப் வந்தாச்சு. ஏதாவது ஒரு ப்ராடக்ட் இப்போ வந்து நம்ம இது எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு ப்ராடக்டோட நேம் வந்து Google nutrition blender. Okay, product ஃபுல்லாக தெரியுது. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துப்போம். எடுத்தாச்சு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபேஸ்புக் போயிடலாம். ஃபேஸ்புக்கில் நம்ம எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு ஒரு ஈஸி டு யூஸ் அந்த மாதிரி போட்டாச்சு. போட்டு போஸ்ட் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம போஸ்ட் பண்ணது வந்தாச்சு. இதை ஷேர் பண்ணுங்கள். காப்பி லிங்க் இருக்கா, காப்பி பண்ணிங்க. காப்பி பண்ணிட்டு நம்ம வெப்சைட் போயிடலாம். ஓகே, அந்த யூஆர்எல் இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. சூஸ் டைப்பு ஃபேஸ்புக்கு, இங்கே ஃபேஸ்புக் டைப் பண்ணிவிடுவோம். பண்ணியாச்சு. ஓகே, சப்மிட் கொடுத்தாங்க, நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் பண்ணதை டேஷ்போர்டில் போய் பார்த்தோம்னா டென் ருபீஸ் ஆட் ஆகிருக்கு. பே அவுட் ஹிஸ்ட்ரி இதில் போய் பார்த்தீங்கன்னாலும் ஃபைவ் ருபி ஆட் ஆகிருக்கு இன்றைக்கி. Okay friends, thank you for வாட்சிங். உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன்.